இவங்க என்ன சொல்கிறாங்க, ஜூன் 3 வந்து நாங்கள் ஸ்கூல் ஆரம்பிக்க போகிறோன்றீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜூன் 3லேருந்து இருமொழி கொள்கைன்னு சொல்கிறாங்கல்ல, இவங்க எல்லா ஸ்கூலும் இருமொழி கொள்கை கொண்டு வாங்களே, அதுக்கு ஏன் நீங்கள் ரெடியாக இல்லை? இந்த கேஸ் இவங்க சுப்ரீம் கோர்ட் போயிருக்கிறாங்க. முழுசாக விசாரிக்கும் போது இவங்க நம்ம சைடில் சொல்ல வேண்டியது, நீங்கள் வாங்கின காசுக்கு சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்களா? பண்ணலை. 24 மணி நேரம் குறை சொல்லிகிட்டே இருக்கிறது மட்டும் தான் உங்களுடைய வேலை. ஆனால் அந்த ஓட்டுக்கள் வந்து இதுக்கப்புறம் வந்து நமக்கு வராது, வந்து மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க, இந்துக்களிடையே ஒற்றுமை வந்துருச்சு அப்படின்னா திமுகங்கிறது ஒன்று இருக்காது. They will give the judgment.
Annamalai அவர்கள் சொல்கிறாரு, இன்னொரு சார் இருக்காருன்றதையும் பதிவு பண்ணுறாரு.
இல்லை, அவர் வந்து ஓப்பனாக சொல்கிறாங்க, என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாரு. நான் கால் ரெக்கார்டுக்கு நீங்கள், நான் என்ன சொல்கிறேன்னா, இவரை நீங்கள் ஏன் விசாரிக்கல அப்படின்னா தைரியமாக விசாரிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ இவ்வளோ கேள்விகள் கேட்குறீங்களா, அவரை கூப்பிட்டு உங்களால் சம்மன் பண்ணி விசாரிக்க முடியல, ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க?
அது தூக்கி பொது வெளியில் வைக்கலாமில்ல.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு கீழே 18 வட்ட செயலர்கள் இருக்கிறான்னு சொல்கிறாரு. அந்த 18 வட்ட செயலர்களும் நீங்கள் பேசுனீங்களா பேசலங்கிறவர் அன்னைக்கு ஏன் இவர்கிட்ட பேசுனீங்கிற நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஆபாசமாக பேசுகிறவங்க, ஆபாசமாக எழுதுறவங்களுக்கு தான் இவங்க முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி தெரியுது. இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, இந்த சேலத்தில் நூறு அம்மா, இவங்கெல்லாம் எடுத்த உடனே ஆபாசமாக பேசக்கூடியவங்க தான். இந்த வெற்றி கொண்டானா இருக்கட்டும், அந்த ஆர்டரில் வந்தவங்க தான் இவங்கள மாதிரி தெரியுது.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் கல்வியாளர் பிரிவின் மாநில செயலாளர் திரு சிவசங்கர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்திற்கான SSA fund பள்ளி கல்வித்துறை சார்ந்து மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கலன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம தமிழக அரசாங்கம் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தாங்க.
ஆமாம்,
இன்றைக்கி அந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது வில்சன் அவர்கள் இதனால் 43 லட்சம் குழந்தைகள் வந்து பாதிக்கப்படுறாங்கன்ற வாதத்தையும் முன் வச்சிருக்காரு.
ஓகே.
நிதி ஒதுக்கலை மத்திய அரசாங்கம்ன்ற கோரிக்கையை தான் இன்னும் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
நமக்கு இந்த ஏற்கனவே சமக்கிர சிக்ஷா அபியானை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம்.
ஆமாம்,
இப்போ இதை வந்து அவங்க உடனடியாக ரிலீஸ் பண்ணுங்க, நாங்கள் ஜூன் 3 வந்து நாங்கள் ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு அர்ஜென்ட்டாக அதை ஹியர் பண்ணணுங்கிற மாதிரி இவங்க கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொன்ன ஒரே வார்த்தை, எப்போ இருந்து இது வந்து நீங்கள் நிறுத்தப்பட்டிருக்குதுன்னு கேட்குறாரு. இந்த ஃபண்டு வந்து நீங்கள் எப்போ இருந்து நிறுத்தப்பட்டிருக்குது, அதாவது since when were the funds டிப்ரூவ்டுன்னு கேட்குறாரு. ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்குறாரு. அவங்க கிளியராக சொல்லிட்டாங்க, லாஸ்ட் இயர்லேருந்து எங்களுக்கு கொடுக்கலங்கிறாங்க. சரி, நீங்கள் எப்போ ஃபைல் பண்ணீங்கன்னு அடுத்த கேள்வி கேட்குறாரு. மே மந்த், லாஸ்ட் மந்த் தான் ஃபைல் பண்ணுங்கிறாங்க. அவர் வந்து இந்த பெட்டிஷனை அர்ஜென்ட்டாக எடுக்க முடியாது அப்படின்ட்டார். நீங்கள் நாளை காலைல பேப்பர் பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் மிஸ்ரா பேசுனதோ இவங்களோட கான்வர்சேஷன் எதுவுமே வராது. எங்களுக்கு தமிழகத்துக்கு நிதி கொடுக்கவில்லை, அதை வந்து தடுக்கிறாங்க, இப்படி தான் கொண்டு வருவாங்க. இப்போ என்ன, நீங்கள் வந்து 43 லட்சம் குழந்தைகளை வந்து இந்த அமௌண்ட்டை வச்சு தான் வந்து இவங்க பண்ணுறாங்கன்னு சொல்கிறதெல்லாம் வந்து நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா வந்து நீங்கள் ஜென்ரலாகவே இவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வர எந்த ஃபண்டுமே இவங்க ப்ராப்பராக ஒரு ஸ்கீமுக்கு வாங்குறாங்கன்னா அதே ஸ்கீமுக்கு இவங்க பயன்படுத்துனதே கிடையாது. இவங்க வந்து கட்டாயம் வந்து இவங்ககிட்ட ஃபண்டு இருக்கும், இல்லைன்னா மற்ற ஃபண்டை வந்து இதுக்கு அவங்க பயன்படுத்தலாம். இதை வந்து அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. இந்த 43 லட்சம் குழந்தைகளோட கல்வியை வந்து நீங்கள் கேள்விக்குறியாக்குறீங்கிற மாதிரி இவங்க கொண்டு வராங்க. இதில் நம்ம லாஸ்ட் டைமே நம்ம பேசியிருக்கிறோம், சமக்ர சிக்ஷா அபியானில் 11 அப்ஜெக்டிவ்ஸ் இருக்கும். அதில் ஒரு அப்ஜெக்டிவ் வந்து ஐசிடி. ஐசிடிக்கு நீங்கள் வாங்கின 1000 க்ரோர்ஸை வந்து நீங்கள் ப்ராப்பராக பயன்படுத்தலை. ஐசிடியோட அப்ஜெக்டிவே என்னென்னா, நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ், அதாவது சயின்ஸ் கூட சேர்த்து வந்து அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் இதையும் இவங்க டீச் பண்ணுறாங்க. ஆனால் அதை அப்படி பண்ணக்கூடாது. அப்போ நீங்கள் வாங்கின நிதியவே வந்து நீங்கள் ஒழுங்காக பயன்படுத்தலை. அதை நீங்கள் ஒழுங்காக பயன்படுத்தாத பட்சத்தில் வந்து ஏற்கனவே அது நேஷனல் எஜுகேஷன் பாலிசி நீங்கள் பின்பற்ற தயாராக இல்லை. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஃபண்டு கொடுங்க, ஆனால் நீங்கள் என்னதுன்னு கேட்கக்கூடாது. இவங்க ஏன்னா இவங்க ஏற்கனவே வாங்கின ஃபண்டை சரியாக பயன்படுத்திருக்கிறாங்கன்னா நம்ம வந்து சொல்லலாம், ஆமாம் ஏற்கனவே 1000 க்ரோர் ஐசிடி அந்த இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜிக்கு நீங்கள் வாங்குனீங்க, அதில் வந்து 60,000.
இல்லை, மத்திய அரசாங்கம் நீங்கள் கொடுக்குற நிதி வந்து எதுக்குமே சரியாக பயன்படுத்துகிற அந்த குற்றச்சாட்டை இங்கே தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஆமாம்,
மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்குது, அது என்னென்ன திட்டத்துக்காக இங்கே தமிழக அரசாங்கம் செய்ய, தமிழக அரசாங்கம் இல்லை எந்த அரசாங்கம் செலவு செய்யுதுன்ற ஒரு கண்காணிக்கிறதுக்காக மத்திய அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லைல்ல.
அதாவது இங்கே இந்த ஒவ்வொரு இயர் எண்ட்லேயுமே controller and auditor general report வரும். அந்த ரிப்போர்ட் வர வரைக்கும் இவங்க நிறைய ஒவ்வொரு வருஷத்துக்கு வரும் நமக்கு என்னென்ன ஸ்கீமுக்கு என்ன ஒரு கவர்மெண்ட்டுக்கு எங்கெங்கெல்லாம் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அதை ப்ராப்பராக பண்ணியிருக்காங்களா அந்த ரிப்போர்ட் வரும். டாஸ்மார்க்கோட இதுவே பார்த்தீங்கன்னா 22-23லேயே வந்து லிஸ்ட் அவுட் பண்ணிட்டாங்க அந்த சிஏஜியோட வெப்சைட்டில். நான் எவ்வளோ ஃபண்டு வந்திருக்குது, இவங்க வந்து எவ்வளோ முறைகேடாக பயன்படுத்திருக்கிறாங்க, என்னென்னலாம் செய்யலைங்கிறத வந்து ஏற்கனவே அவங்க லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் இதில் நம்ம எப்படி சொல்ல வரோன்னா, இவங்க வந்து ஃபண்டு வாங்கணுங்கிறதுல குறியாக இருக்கிறாங்களோ அதை செயல்படுத்தணும். அப்போ நம்ம ஒரு ஃபண்டு கொடுக்குறாங்கன்னா அதுக்கு நெறிமுறைகள் இருக்கும். நீங்கள் இதை வந்து கட்டாயம் வந்து இந்த முறையில் நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு அந்த ஒரு ஃபண்டே பர்பஸ். நான் திரும்ப திரும்ப ஐசிடி சொல்கிற காரணம் என்னென்னா, மற்ற மாநிலங்களில் குழந்தைகளுக்கு வந்து சிறு வயதுலேருந்தே வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் பேஸ்ட் எஜுகேஷன் கொண்டு வந்துடுறாங்க. கேரளாவில் இருக்குது. இவங்க சொல்கிற நான் மறுபடியும் நான் டார்கெட் பண்ணுறது இவங்க சொல்கிற திராவிட நாடு தான். தமிழ்நாடு தவிர இருக்கிற மற்ற எல்லா மாநிலங்களுமே கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. பண்ணும்போது அந்த குழந்தைகளுக்கு தேவையான அந்த கணினி அறிவு வந்து கிடைக்குது. ஆனால் இதை அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னா, சயின்ஸுங்கிற ஒரு சப்ஜெக்டோட சேர்த்து ஒரு பார்ட் ஆஃப் the சப்ஜெக்டாக பண்ணுறாங்க. நீங்கள் அப்படி சொல்லி நீங்கள் ஃபண்டு வாங்கலை, நீங்கள் வாங்கினா என்ன பர்பஸ்க்காக ஃபண்டு வாங்குறீங்களோ அதை தான் நீங்கள் செயல்படுத்தணும். அப்படி பண்ணலைங்கிறதுனால தான்
நாளைக்கு நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அரசு பள்ளியில் ஸ்மார்ட் கிளாஸ் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அரசு பள்ளி மாணவர்கள்கிட்டயே நேரடியாக வந்து காணொலி காட்சி மூலயமா உரையாட இருக்கார்.
இல்லை இந்த அதான் சொல்கிறேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். அதை எப்படி செய்கிறாங்கன்னா, அந்த ஐசிடிங்கிறத தனி சப்ஜெக்டாக செய்யணும். நீங்கள் தனி சப்ஜெக்டாக செய்யாமல் ஏற்கனவே இருக்கிற ஒரு சப்ஜெக்ட் கூட நீங்கள் சேர்க்குறீங்க. அதாவது அறிவியல் 100% நீங்கள் படிக்கணும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் 100% படிக்கிறத நீங்கள் ரெண்டையும் கம்பைன் பண்ண எப்படி இருக்கும்? அப்போ இதில் ஒரு 50% தான் உங்களுக்கு நாலேஜ் வந்து சேரும். இது நான் வந்து சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். நீங்கள் வந்து இதுக்கு நீங்கள் அறிவியலுக்காக நீங்கள் வந்து ஒரு சப்ஜெக்ட் அலோகேட் பண்ணுறீங்க, ஒரு ஸ்டாஃப் அலோகேட் பண்ணுறீங்கன்னா அதன் மூலம் கிடைக்கக்கூடிய அறிவும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் நீங்கள் ஒரு ஸ்டாஃப் அலோகேட் பண்ணுறீங்க அப்படின்னா அதனோடு கிடைக்கக்கூடிய அறிவும் அதிகமாக தான் கிடைக்கணும். ஆனால் நீங்கள் ரெண்டும் கம்பைன் பண்ணும்போது என்ன ஆகும்? அப்போ நீங்கள் ஆட்டோமேட்டிக் இதில் 50% இதில் 50% தான் கிடைக்கும். ஆனால் அதுதான் தவறு. அப்படிங்க நீங்கள் என்ன நீங்கள் பர்பஸ் வந்து நாங்கள் முழுமையாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் நீங்கள் கொண்டு வரீங்க. இது எப்படி வெளியே வருது அப்படின்னா, அந்த பட்டதாரிகள், அறிவியல் பட்டதாரிகள் முடிச்சிருக்கிறாங்களா, அவங்களுக்கு வந்து 60,000 பேருக்கு மேலே வந்து வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்கும் இவங்க சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தா. ஆனால் இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலை.
ஸோ இதை இதை இது இந்த இந்த இஷ்யூ வந்து இப்படி தான் வெளியே வருது நமக்கு. அப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் மத்திய அரசோட திட்டத்தை நீங்கள் ஏன் செயல்படுத்தலை? அவங்க வந்து போராடுறாங்க. அவங்க போராடும் போது தெரிய வருது, இத்தனை இந்த திட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தினா 60,000 குடும்பங்கள் வாழ்ந்திருக்கும். ஆனால் இவங்க அதை செய்யலை. ஸோ அதுதான் நாங்கள் சொல்ல வரோம். நீங்கள் திட்டத்துக்கு காசு வாங்குறீங்கன்னா அதை சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். மற்ற திராவிட நாடுகளில் செய்கிற மாதிரி நீங்களும் செய்யுங்க. ஆனால் நீங்கள் செய்ய தயாராக இல்லை. இவங்களுக்கு என்னென்னா எங்களுக்கு ஃபண்டு வரணும், அவ்வளோதான். இப்போ இதுக்கு முன்னாடி பல திட்டங்கள், நம்ம நிறைய திட்டங்கள் வந்து என்ன பண்ணிப்பாங்கன்னா, ஃபண்டு வாங்குவாங்க. வாங்குறது ஒரு ஸ்கீமுக்காக வாங்குவாங்க. ஆனால் வந்து செயல்படுத்துகிற பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஸ்கீமுக்காக இருக்கும். நான் இதை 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 எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் இந்த காசு கொடுத்தா தான் எங்களால் வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்னு சொல்ல வராங்கல்ல. அதெல்லாம் வந்து எதுக்காகனா என்ன சொல்கிறது, ஒரு இந்த டாபிக் வெளியே கொண்டு வரணும். எங்களுக்கு வந்து ஒரு மக்களிடத்துல வந்து எங்களுக்கு காசு தரல, அதனால தான் செயல்படுத்தலைங்கிறது கொண்டு வரங்கிறதுக்காக தான் கொண்டு வராங்க ஒழிய, மற்றபடி வந்து இவங்க காசு
இல்லை, கொடுக்காதனால தானே சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்ன உள்நோக்கம் இருக்க போகுது?
கொடுக்காதன்னா நீங்கள் ம் ம் இல்லை இல்லை, இது நான் என்ன சொல்ல வரேன், இது வந்து நேஷனல் எஜுகேஷன் பாலிசி இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண தயாராக இல்லை.
எங்கள் வரியெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு போயிடுறீங்க, ஆனால் கேட்டால் தரமாட்டீங்க அப்படின்றாங்க.
இப்போ அதுக்கே ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் அதில் வந்து இந்த சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தையும் வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட், அதில் இருக்க 11 அப்ஜெக்டிவ்ஸ் நீங்கள் ப்ராப்பராக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தா இவங்களுக்கு வந்திருக்கும்.
இப்படி நீங்கள் தடை போடுறது போது அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, நாங்கள் வரியை நாங்கள் தர முடியாதுன்னு சொன்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல வருது.
அப்படி எப்படி அவங்களால சொல்ல முடியும்? அப்போ அதை நீங்கள் வந்து மத்திய அரசு எல்லா மோஸ்ட் ஆஃப் the schemes பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஸ்டேட் என்ன சொல்கிறது பார்ட்னர்ஷிப்பில் தான் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. இப்போ இதே மாதிரி மத்திய அரசு தான் வந்து நமக்கு வந்து வெளியுறவுத்துறை பாதுகாப்பாக இருக்கட்டும், நீங்கள் வந்து மற்ற எல்லா ரெண்டு சர்வீசஸும் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான சர்வீஸ் எல்லாமே மத்திய அரசுக்கிட்டையும் இருக்குது, மாநில அரசு ரெண்டுமே வந்து கம்பைன் பண்ணி தான் வந்து நம்ம அந்த மாடலில் தான் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். திடீர்னு வந்து நான் ஃபண்டு தர மாட்டேன் அப்படிங்கலாம் அவங்க வந்து சும்மா வந்து ஒரு மக்களிடத்துல வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலாக நான் எங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது, நாங்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் சொல்கிறாங்களா, அதை மாதிரி தான் அவங்க சொல்ல முடியுமே ஒழிய, மற்றபடி அதில் என்ன சொல்கிறதுனா மக்கள் சாதாரண மக்களுக்கும் திமுக அந்த உறுப்பினர்களை இவங்க திருப்திப்படுத்துறதுக்காக தான் சொல்கிறாங்க. அப்படி அவங்களால சொல்ல முடியாது. ஏன்னா சும்மா ஒரு நகைப்புக்காக வேணா நம்ம அதை எடுத்துக்கலாமே ஒழிய, மற்றபடி இப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட், இப்போ இந்த கேஸ் இவங்க சுப்ரீம் கோர்ட் போயிருக்கிறாங்க, முழுசாக விசாரிக்கும் போது இவங்க நம்ம சைடில் சொல்ல வேண்டியது, நீங்கள் வாங்கின காசுக்கு சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்களா, பண்ணலை. ஸோ இதை வைத்து அவங்க விளையாடுகிறார். இவங்க ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இதை ஒரு இஷ்யூவாக கொண்டு போகணும், பொலிட்டிக்கல் இஷ்யூவாக கொண்டு போகணும் தான் நினைக்கிறாங்களே ஒழிய, இந்த மாணவர்கள் எதிர்காலத்தை வந்து இவங்க யோசிக்கிறதே கிடையாது. ஏன் யோசிச்சிருந்தாங்கன்னா இவங்க வாங்கின ஃபண்டை கரெக்டாக பயன்படுத்திருப்பாங்க, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, ஜூன் 3 வந்து நாங்கள் ஸ்கூல் ஆரம்பிக்க போகிறோன்றீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜூன் 3லேருந்து இருமொழி கொள்கைன்னு சொல்கிறாங்கல்ல, இவங்க எல்லா ஸ்கூலும் இருமொழி கொள்கை கொண்டு வாங்களே, அதுக்கு ஏன் நீங்கள் ரெடியாக இல்லை? இப்போ நீங்கள் இருமொழி கொள்கை தான் உங்களோட ஸ்டாண்டு நீங்கள் எடுக்கிறீங்கன்னா, தமிழ்நாட்டில் எங்கேயுமே வந்து மும்மொழி கொள்கை அலோடு கிடையாது. எந்த ஸ்கூல், ப்ரைவேட்டு, பப்ளிக், மெட்ரிகுலேஷன் எதுலேயுமே கிடையாது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் தான் இருக்கிறோம்னு நீங்கள் அப்படி கொண்டு வாங்க பாப்போம், அப்படி செய்ய மாட்டேங்கிறீங்கல்ல. யாருக்கு பாதிப்படைய போகிறது யாருன்னா, அந்த அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் தான் வந்து இவங்களை பாதிப்படை வைக்கணுங்கிறத இவங்களோட எண்ணம். ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சிருச்சு, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, சமக்ர சிக்ஷா அபியானில் வந்து ஒரு நல்ல ஒரு எஜுகேஷன் கிடைச்சிருச்சு அப்படின்னா, அதை இந்த ப்ரைவேட் ஸ்கூலாக இருக்கட்டும், அந்த திராவிட அரசு இவங்க சொல்லிட்டு வந்திருக்க கொள்கைகள் எதுவுமே வந்து எடுபடாது. அதுதான் அதில் பிரச்சனை.
மதவாதத்தின் மூலம் பாஜக தமிழகத்தில் 2026க்கு ஆட்சியை பிடிக்க நினைக்கிறாங்க. இதுக்கு தான் மதுரையில் முருகர் மாநாடுன்றதை ஒன்று திட்டமிட்டிருக்காங்கன்றத சொல்கிறாங்கல்ல. இது அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஆளும் அரசாங்கம். இதுக்கு உயர்நீதிமன்றத்துக்கும் நாடி இருக்காங்க.
இப்போது அவங்க கேஸ் ஃபைல் பண்ணும்போது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நீங்கள் ஒருதலை பட்சமாக காவல்துறை இருக்குது. அதாவது நீங்கள் இந்த 2021க்கு அப்புறம் பார்க்குறீங்க அப்படின்னா காவல்துறை எப்படி செயல்படுதுன்னா தமிழக காவல்துறைன்னு சொல்கிறத விட கோபாலபுரம் காவல்துறைன்னு சொல்லலாம். நீங்கள் வந்து இவங்க நினைச்சால் எந்த இதுக்கும் அனுமதி கொடுக்கலாம். இதே இது ஒரு கற்பூர் கூட்டமாக இருக்கட்டும், இல்லை திராவிட அரசாக இருக்கட்டும், அதை வேண்டாம் இந்து முன்னணிங்கிற பேருக்கு வந்து கிறிஸ்தவ முன்னணிங்கிறவங்க போய் பர்மிஷன் கேட்டால் கொடுத்துருப்பாங்களா இல்லையா? சாதாரணமாக கொடுத்துருப்பாங்க. இவங்க பிரச்சனை என்னென்னா மக்கள் அந்த இந்துக்கள் ஒன்றிணைவதை வந்து இவங்க தடுக்கணும். ஆனால் இவங்களும் வந்து எதுவும் செய்ய தயாரில்லை. ஏன்னா நீங்கள் வந்து கற்பூர் கூட்டத்தில் வந்து எவ்வளோ கேவலமாக முருகரை பேசினவர் வந்து இவர் ஸ்டாலின் சந்திச்சிருக்கிறார் இதுக்கு முன்னாடி. ஸோ நீங்கள் இந்து மதத்தை என்ன சொல்கிற 24 மணி நேரம் குறை சொல்லிகிட்டே இருக்கிறது மட்டும்தான் உங்களுடைய வேலை. ஆனால் அந்த ஓட்டுக்கள் வந்து இதுக்கப்புறம் வந்து நமக்கு வராது, வந்து மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க, இந்துக்களிடையே ஒற்றுமை வந்துருச்சு அப்படின்னா திமுகங்கிறது ஒன்று இருக்காது. அதை தடுக்கிறக்காக தான் இவ்வளோ வேலைகளும் செய்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இவங்க ஏற்கனவே சொல்கிறார், நீங்கள் வந்து 10 மாதத்துக்கு முன்னாடி வந்து பழனியில் வந்து இவங்க ஒரு மாநாடு நடத்துனாங்க அப்படின்னு.
இல்லை, நீங்கள் சொல்கிறத பார்த்தா திமுக ஏதோ இந்துக்களுக்கு விரோதியான கட்சி இல்லை, அவங்களே வந்து முருகர் மாநாடெல்லாம் எடுத்திருக்காங்க.
ஆமாம், கட்டாயம் நான் அப்படி தான் சொல்லுவேன். நீங்கள்
தூத்துக்குடியில் வருகின்ற காலகட்டத்தில் முருகர் மாநாடு அவங்க எடுக்க இருக்காங்க.
ஏற்கனவே ஒரு நம்ம மாநாடு நடத்திருக்கிறாங்க, பழனியில் ஒரு மாநாடு நடத்திருக்கிறாங்க.
பழனியில் நடத்தினாங்க.
அந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினர் யார் பார்த்தீங்கன்னா சுகி சிவம். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பழனியில் இருக்கிறது முருகரே கிடையாதுன்னு சொன்னவர் அவர். நீங்கள் அவரை வச்சு இப்போ நான் மாநாடு நடத்துனீங்கன்னா அது எப்படி இருந்திருக்கும்? கேள்வி அதுதான். பழனியில் இருக்கிறது வந்து முருகரே இல்லைன்னு சொன்ன ஒரு ஆளை கொண்டு நீங்கள் சீஃப் கெஸ்ட்டாக வச்சு அந்த மாநாட்டை நடத்துறீங்க அப்படின்னா அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதே மாதிரி நீங்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன சொல்கிறீங்கன்னா, நீங்கள் திராவிடர் கழகத்துலேருந்து நீங்கள் ஆரம்பிக்கும் போது அதுலேருந்து நீங்கள் விலகி வரும்போது நீங்கள் எடுத்துக்கொண்ட கொள்கையை பார்த்தீங்கன்னா ஒன்றே குலம் ஒருவனே தேவன், திருமூலரோட இது. அது அண்ணாதுரை சொன்னதுங்கிற இவங்க அண்ணாதுரை அதை ஃபாலோ பண்ணுறாரு, கொண்டு வரீங்க.
ஓகே.
அப்போ வந்து நாங்கள் எந்த மதத்துக்கும் நாங்கள் எதிரானவர்கள் இல்லைன்னு நீங்கள் சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எத்தனை பிரச்சனைகள் நடந்திருக்கு, அதாவது விநாயகர் சிலைகளை நீங்கள் உடைச்சதாக இருக்கட்டும், ராமருக்கு நீங்கள் செருப்பு மாலை அணிவித்ததாக இருக்கட்டும், நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒன்று சொல்கிறீங்க, நாங்கள் வந்து எந்த ஒன்றே குலம் ஒருவனே தேவன் நீங்கள் சொல்லி ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதுக்கு நீங்கள் என்னென்ன ஆக்ஷன் எடுத்துருக்கீங்க, இவங்க மேலே ஏதாவது ஆக்ஷன் எடுத்துருக்கீங்களா? எங்கேயுமே நீங்கள் ஆக்ஷன் எடுத்ததே கிடையாது. நீங்கள் கற்பூர் கூட்டத்தில் அந்த பேசினவனுக்கு வந்து இதை மாதிரி இவங்க போய் ஒரு சீஃப் மினிஸ்டர் அந்த டைமில் சீஃப் மினிஸ்டர் இருந்தாரா எதிர்க்கட்சி தலைவராக இருந்தான்னு தெரியல, அந்த டைம் நீங்கள் போய் அவங்கள போய் நீங்கள் கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன? இப்போ நீங்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ திராவிடர் சிந்தனையை தான் இன்னும் வச்சிருக்கிறீங்க. திராவிடர் கழகத்தின் சிந்தனை. நீங்கள் திராவிடர் முன்னேற்ற கழகம் நீங்கள் மாற்றினதுக்கப்புறம் அண்ணாதுரை அவர்கள் கொண்டு வந்த அந்த ஒன்றை குலம் ஒருவனை தேவனை இருந்தாலும் ஆனால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இப்போ இதே இது நான் வந்து உறுதியாக சொல்லுவேன், இந்து முன்னணி பொதுவாக கிறிஸ்தவ முன்னணி வந்து ஒரு மாநாடு நடத்துகிறாங்கன்னா இவங்க வந்து சந்தோஷமாக கொடுப்பாங்க. ஒருதலை ஆரம்பத்திலிருந்தே ஒருதலை பட்சமாக தான் நீங்கள் எல்லா விஷயங்களும் நடந்துட்டு இருக்கிறாங்க. இதில் இவங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ இவங்க நடத்துகிற
ஆனால் அனைவருக்குமான ஆட்சி தமிழகத்தில் சட்ட ஒழுங்கெல்லாம் சிறப்பாக இருக்குன்ற மாதிரியெல்லாம் பேசிட்டு 2026ல் நாங்கள் 200 தொகுதிக்கு மேலே ஜெயிப்போன்றாங்கல்ல.
அது இவங்க மட்டும் தானே சொல்கிறாங்க. வேறு இவங்க வந்து இவங்களை திருப்திப்படுத்திக்கலாம், தானாக என்ன சொல்ற இவங்களோட உறுப்பினர்களை திருப்திப்படுத்துறதுக்காக பேசலாமே ஒழிய மற்றபடி மக்கள் இடத்துல நீங்கள் டெய்லி பேப்பர் எடுத்தீங்க அப்படின்னா கட்டாயம் கொலை, கொள்ளை, கஞ்சா, போக்சோ சட்டம், அந்த போக்சோ வழக்குகள் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்துக்கிட்டே தான் இருக்கு. அதில் நீங்கள் எந்த ஒரு
ஆனால் தமிழகத்தில் மட்டும்தான் இது நடக்கிற மாதிரி எதிர்கட்சிகள் வந்து ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்கன்றது.
தமிழகத்தில் அதிகமாக நடக்குதுன்னு நான் சொல்ல வரேன். நீங்கள் வந்து எல்லா இதுலேயும் நாங்கள் தான் முதன்மையாக இருக்கிறோன்னு சொல்கிறீங்கல்ல, கொலை கொள்ளையில் தான் நீங்கள் முதன்மையாக இருக்கிறீங்க. எங்கேயுமே பாதுகாப்பு கிடையாது. நீங்கள் எந்த பேப்பர் எடுத்தாலுமே அந்த போக்சோ சட்டம், மதுவினால் பாதிக்கப்பட்டவர்கள், கஞ்சா குடிச்சவங்க, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கொலைகள் நடக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 2 தோட்டத்தில்
டிஜிபி அறிக்கை கொடுக்குறாரு, குற்ற சம்பவங்கள் தமிழகத்தில் குறைஞ்சிருக்கு.
இல்லை, கிடையவே கிடையாது.
இல்லை கொடுத்துருக்காரு, டிஜிபி கொடுத்துருக்காரு,
அறிக்கை கொடுத்துருக்கிறாரு. ஆனால் வந்து உண்மை நிலவரம்னு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது.
அப்போ டிஜிபி இதில் யார் போய் சொல்கிறாரு?
இவங்க
டிஜிபி போய் சொல்கிறாங்களா, எதிர்கட்சிகள் போய் சொல்கிறாங்களா? நம்ம
எதிர்கட்சிகள் வந்து பொய் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. உண்மையாக என்ன நடந்துருக்கு, மக்கள் வந்து நிம்மதியாக இருந்தால் அவங்க சொல்ல மாட்டாங்கல்ல. இப்போ நீங்கள் வந்து நீங்கள் ஒரு என்ன கேஸ், இப்போ 2 அந்த கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு 2 மர்டர் நடந்தது. அந்த தனியாக தங்கியிருக்கிற இந்த தோட்டத்தில் தங்கியிருக்கிறவங்க வயசானவங்களை வந்து குறி வச்சு அந்த பணம் பறிக்கிறதா இருக்கட்டும், கொலை செய்கிறதா இருக்கட்டும். இப்போ நேற்று ஒரு ஈவெண்ட் நடந்திருக்குது. இப்போ நீங்கள் வந்து முதல் ஈவெண்ட் நாமக்கல் மாவட்டத்தில், அது கொங்கு மண்டலம்னு நான் சொல்ல வரேன்.
நாமக்கல் மாவட்டத்தில்
நான் என்ன சொல்கிறேன்னா, முதல் ஈவெண்ட் நடக்கும்போது அதுவே நடந்திருக்கக்கூடாது, அது நடந்துருச்சு. அதுக்கப்புறமாவது இவங்க வந்து தெளிவாக இருந்திருக்கணும். ரெண்டாவது ஒன்று நடந்து அதில் நீங்கள் அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஒன்று நடக்குன்னா அப்போ நீங்கள் சட்டம் ஒழுங்கு எந்த லட்சணத்தில் இருக்குது? இப்போ நீங்கள் முதல் டைம் தவறு நடக்கும்போது நம்ம தெரியாமல் நடந்துட்டு நீங்கள் சொல்லலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி ஓகே, அது எல்லா இடங்களும் நடக்குதான்னு சொல்லலாம்.
அங்கேயும் ஒரு அரசியல், கொங்கு மண்டலத்தில் நடக்கிறதுனால வந்து அரசாங்கம் இதை வந்து கவனத்தில் கொள்றதில்ல.
இல்லை, கொங்கு மண்டலான மக்கள் மக்கள் தானே. இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, மக்கள் மக்கள் சாதாரண மக்களுக்கு ஒரு பயம் வரும் இல்லை. இப்போ நீங்கள் தோட்டத்தில் தனியாக தங்கியிருக்கிற வயதானவர்களுக்கு வந்து கட்டாயம் ஒரு பயம் வருமா வராதா? நீங்கள் முதல் கொலை நடக்கும்போதே நீங்கள் வந்து அந்த காவல்துறை பாதுகாப்பு உறுதிப்படுத்திருந்தீங்கன்னா,
இல்லை அந்த இடத்துல நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்கிறது எப்படி இருக்குது? கொங்கு மண்டலத்திலேயே இப்படி வந்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு.
இல்லை திரும்ப திரும்ப ஒரே இடத்துல நடக்கும்போது அங்கே சேஃப்டி கம்மின்னு தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்குது. நீங்கள் வந்து அவங்களோட டார்கெட் பார்த்தீங்கன்னா, அந்த கொலை செய்கிறவங்களோட டார்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதியிலே செஞ்சுட்டு இருக்காங்க. அதுதான் நம்ம சொல்ல வர்றது. இப்போ நீங்கள் சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா, 2 வருஷம் ஜெயக்குமார் 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த காங்கிரஸோட மாவட்ட தலைவர், இன்ன வரைக்கும் நீங்கள் கேஸில் எந்த இதுவுமே கிடையாது.
ஆமாம்,
அப்போ நீங்கள் அதுக்கு யார் பதில் சொல்லுவா? அது வந்து மர்டர்ஸ் எல்லாம் ரெகுலர் நடந்துட்டு இருந்தாலும் ஒரே பகுதியில் நீங்கள் முதல் இன்சிடென்ட் நடக்குது, ரெண்டாவது இன்சிடென்ட் நடக்குது, இதுக்கு வந்து ஒரு பெரிய கேப்பே கிடையாது. இப்போ ரெண்டாவது இன்சிடென்ட்டில் நீங்கள் வந்து இப்போ தான் குற்றவாளி கைது செஞ்சு கொஞ்ச நாள் கூட ஆகல, அதுக்குள்ளே மூணாவது இன்சிடென்ட் நடக்குது. இப்போ நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் எப்படி சட்டம் ஒழுங்கு சரியாக சொல்லுவீங்க? இதை நீங்கள் எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுவீங்க? நீங்கள் அது காவல்துறை வந்து தானாக வந்து அவங்க என்ன சொல்கிறது, அவங்க வந்து மக்கள்கிட்ட ஒரு மதிப்பை பெறணும், ஒரு பயம் உண்டாகக்கூடாதுங்கிறக்காக வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க வழியே நீங்கள் கள நிலவரங்கிறது வேறு. அப்போ நீங்கள் மூணாவது இன்சிடென்ட் நடந்திருக்கக்கூடாது, நீங்கள் ரெண்டாவது இன்சிடென்ட்லேயே நீங்கள் தடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிறது கரெக்ட். நாங்கள் வந்து உடனடியாக ஆக்ஷன் எடுத்துட்டோம், நாங்கள் வந்து அந்த குற்றவாளிகளை கைது செஞ்சுட்டு இதுக்கப்புறம் இது நடக்காதுன்னு அவங்க ஒரு உறுதி கொடுத்தா பரவாயில்ல. அது சொல்லி 10 நாள் கூட ஆகலையே. அந்த இன்சிடென்ட்டோட நீங்கள் கேப்சர் பண்ணி வந்து அந்த கைதிகளை நீங்கள் அந்த தப்பு பண்ணவங்க நீங்கள் கைது பண்ணி 10 நாள் 10-15 நாள் கூட ஆகலையே.
இல்லை முதல் இன்சிடென்ட் நடக்கும்போது காவல்துறை விளக்கம் கொடுக்குறாங்க, சிசிடிவி இல்லாததுனால விசாரணையில் எங்களால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியலைன்ற விளக்கம் கொடுத்துருந்தாங்கல்ல
முதல் அப்படின்னாலுமே நீங்கள் கண்டுபிடிக்கல, எவ்வளோ நாள் ஆகுது அது? இப்போ நீங்கள் இப்படி நீங்கள் சிசிடிவி இருந்தால் தான் ஒர்க் பண்ணணுங்கிறது கிடையாது. நீங்கள் ஒரு 20 இயர்ஸ் 30 இயர்ஸ் பேக்கில் எப்படி இருந்தது? அப்போ சட்டம் ஒழுங்கு எப்படி இருந்தது? இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து டெக்னாலஜியில் நம்ம அட்வான்ஸாக இருக்கிறோம், ஒத்துக்கிறோம். அதே மாதிரி ஒரு 20 வருஷம் 30 வருஷம் முன்னாடி நீங்கள் தமிழ்நாடு காவல்துறை தான் எல்லா விஷயத்துலையும் நம்ம முதல் அது என்ன சொல்ல டாப்பில் இருந்தோம். நம்ம ஸ்காட்லாந்து ஈக்குவலாக பேசுறீங்களா?
ஸ்காட்லாண்டுக்கு.
அன்னைக்கு வந்து சிசிடிவியோ மொபைல் எதுவுமே கிடையாது. அன்னைக்கு எப்படி நீங்கள் ஒர்க் பண்ணீங்க? நீங்கள் டெக்னாலஜிங்கிறது வந்து நீங்கள் அடிஷ்னலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். அதை டிபெண்ட் பண்ணி நீங்கள் 100% இருக்க முடியாது. அப்போ வந்து ஒரு இடத்துல கொலை நடக்குதுன்னா நான் சிசிடிவி இருந்தால் தான் நான் வந்து என்கொயரி பண்ணுவேன்னு சொல்ல முடியாது இல்லை. அப்போ 20-30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த காவலர்கள் அப்போ அன்னைக்கும் திறமையானவங்க இருந்திருக்காங்கல்ல. இப்போ நீங்கள் இன்றைக்கும் திறமையானவங்க இருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு அடிஷ்னல் அட்வான்டேஜ் தானே.
இதுக்கு முன்னாடி டெலிஃபோன் இருக்குது, டெலிஃபோனுக்கு முன்னாடி வந்து நீங்கள் தந்தி கொடுக்குறீங்க. அதுக்கு முந்தின காலகட்டத்தில் யாரும் தூது விட்டா தான் சொல்லி தான் கொண்டு வர முடியும். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை, இல்லை அதே மக்கள் தான் இருக்கிறோம். ஏன்னா நம்ம லேட்டஸ்ட் டெக்னாலஜி யூஸ் பண்ணுறோம்.
6 மாசத்துல ஞானசேகரனுக்கு தீர்ப்பு வாங்கி கொடுத்துருக்காங்கல்ல.
6 மாதத்தில் நீங்கள் தீர்ப்பு வாங்கி கொடுத்தீங்கன்னா அது யாரை காப்பாற்ற கொடுத்தீங்கன்னா இது வந்து சாதாரண மக்கள் எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு தனி மனிதனால அந்த கொலை செய்ய முடியுமா சார், இந்த தவறை செய்ய முடியுமா? இப்போது நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, இல்லை உங்கள் மேலே ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாருன்னு வச்சுக்கிடுவோம். ஒரு ஸ்டேஷனில் என்கொயரி பண்ணுறாங்க, என்ன தெஃப்ட்டாக இருந்தாலும் எதோ தெஃப்ட்டோ ஏதோ ஒரு பிரச்சனை, அவங்க அடுத்தடுத்து விசாரிக்கும் போது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இதுக்கப்புறம் யாரை கால் பண்ணீங்க, யாரை தொடர்பு கொண்டீங்க, உங்கள்கிட்ட நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவங்க முதல் செய்யக்கூடிய காரணம் அவங்க காவல்துறையாக இருக்கட்டும் சாதாரண மனிதனாக இருக்கட்டும் அவங்களோட எண்ணத்தில் என்ன வரும், நீ யாரை இதுக்கு அந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் நீ யாரை பார்த்த, நீங்கள் அவங்கள இது வரைக்கும் ஒரு தடவை கூட நீங்கள் கூப்பிட்டு விசாரிக்கல.
ஓகே.
அப்போ இந்த சந்தேகம் வருது இல்லை, அந்த சந்தேகத்தை நீங்கள் இடம் கொடுத்துருக்க கூடாது இல்லை. இப்போ அவன் தப்பு செஞ்சான் தப்பு செய்யலை வந்து சயின்டிஃபிக் எவிடன்ஸை வச்சு தான் வந்து எல்லாமே ப்ரூஃப் பண்ணுறாங்க. சயின்டிஃபிக் எவிடன்ஸ் இப்போ நீங்கள் கோர்ட்டு முன்னாடி ஜட்ஜு வந்து யாரையுமே போய் என்கொயரிலாம் பண்ண மாட்டாங்க. ரெண்டு சைடில் என்ன எவிடன்ஸ் கொடுக்குறாங்களோ அதை பேஸ்ட் ஆன் that evidence சொல்லி they will give the judgment.
Annamalai அவர்கள் சொல்கிறாரு, இன்னொரு சார் இருக்காருன்றதையும் பதிவு பண்ணுறாரு.
இல்லை அவர் வந்து ஓப்பனாக சொல்கிறாங்க, என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாரு, நான் கால் ரெக்கார்டுக்கு நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா இவரை நீங்கள் ஏன் விசாரிக்கல அப்படின்னா தைரியமாக விசாரிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ இவ்வளோ கேள்விகள் கேட்குறீங்களா, அவரை கூப்பிட்டு உங்களால் சம்மன் பண்ணி விசாரிக்க முடியல, ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க?
அது தூக்கி பொது வெளியில் வைக்கலாமில்ல.
ஏன்னா உங்களுக்கு தெரியும் யார் தப்பு பண்ணிக்கிறாங்கன்னு எல்லாமே தெரியும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும். அதுதான் வந்து நம்மளுடைய கருத்து இதில். ஏன்னா நான் என்ன சொல்கிறேன், சாதாரண மனிதனுக்கு வரக்கூடிய சந்தேகம்
பாதிக்கப்பட்டது ஒரு மாணவி, அது கல்லூரி வளாகத்தில் கூட நடந்த சம்பவம். இதுக்காக தான் வந்து நான் சாட்டையிலெல்லாம் கூட அடிச்சுக்கிட்டாரு.
தன்னைத்தான் வற்புறுத்தும்.
அப்படி இருக்கும்போது ஆதாரத்தை எஸ்ஐடி கிட்ட கூட கொடுத்துருக்கலாம், இல்லை பொது வெளியில் வச்சிருக்கலாம், இல்லை
அவர் அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நீங்கள் செய்ய ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுறாங்க, அந்த எஸ்ஐடி தான் தரம் ஒரு என்ன சொல்கிறது சரியான முறை விசாரிக்கிறாங்களான்னு தான் நான் எதிர்பார்க்குறோம். நீங்கள் தான் உங்களுடைய கடமை அது. இப்போ இதை மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து அண்ணாமலை மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு எவிடன்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னா, அவங்க நீங்கள் வேலையை பார்க்க மாட்டீங்களே. அதில் அந்த எஸ்ஐடி நீங்கள் ஃபார்ம் பண்ணுறீங்க, எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட வழக்கறிஞர் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார், இவங்க இவரை எப்படி டார்கெட் பண்ணாங்க அப்படின்னு. அதில் உள்ள ஒரு ஆஃபீஸர் ஜலாலுதீனோ ஒரு லேடி ஒரு எஸ்பி நினைக்கிறேன், எஸ்பி கேடர், அவங்க வந்து எவ்வளோ மட்டமாக நடத்துனாங்க அப்படிங்கிறத வந்து அவர் சொல்கிறார். நீங்கள் வந்து ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக அப்பீரான ஒரு வழக்கறிஞரையே வந்து நீங்கள் வாடா போடா அதான ஒரு மரியாதை குறைவாக பேசுகிறீங்க. அந்த அதிகாரமெல்லாம் உங்களுக்கு யார் கொடுத்தது? நீங்கள் என்கொயரி பண்ணுங்கள், தப்பு பண்ணாங்களா என்கொயரி பண்ணுங்கள், என்ன வேணால் செய்யலாம். பாதிக்கப்பட்ட பெண் வந்து அவங்கள வந்து நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணக்கூடாது, உங்கள் வாழ்க்கை பாதிக்கப்படும், நீங்கள் எஃப்ஐஆர் போடக்கூடாதுன்னு அதெல்லாம் நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. சரி, அதுக்கப்புறம் அவரோட லாயர் வராரு. பாதிக்கப்பட்ட பெண்ணோட லாயரே வந்து நீங்கள் மிரட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு யாராவது முன் வந்து உங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களா? இதுக்கப்புறம் இந்த இன்சிடென்ட் இவர் வெளியே பேசுகிறார், வந்து கேஸ் முடிஞ்சு ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் அவர் வெளியே பேசுகிறார். வெளியே பேசும்போது அப்போ உங்களுக்கு அடுத்தவங்களுக்கு என்ன வரும்? பாதிக்கப்பட்ட பெண் அவங்க ஒரு வழக்கறிஞரோட போகும்போது இந்த நிலைமை அப்படின்னா சாதாரண மனுஷன் போய் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா? முடியாது. இப்போ என்னோட கேள்வி என்னென்னா, ஒரு இடத்துல பிரச்சனை நடக்குன்னா ஒரு பேசிக் கொஸ்டின் தான். பேசிக்காக ஒரு இடத்துல தப்பு நடக்குன்னா தப்பு நடந்ததுக்கப்புறம் அந்த மனுஷன் யார்கிட்ட பேசினா, எதுக்கு இத்தனை தடவை பேசணும்? அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு கீழே 18 வட்ட செயலர்கள் இருக்கிறான்னு சொல்றாரு. அந்த 18 வட்ட செயலர்களும் நீங்கள் பேசுனீங்களா பேசலங்கிற வேறு. அன்னைக்கு ஏன் இவர்கிட்ட பேசுனீங்கிற நீங்கள் பதில் சொல்லுங்கள். அன்னைக்கு ஏன் திரும்ப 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 நீங்கள் இவர்கிட்ட பேச வேண்டிய அவசியம் என்ன? இப்போ நீங்கள் இதுக்கு முந்தின நாளோ அதுக்கு அடுத்த நாளோ பேசுனீங்க, அது வேறு. ஆனால் அந்த இன்சிடென்ட் நடந்த அன்னைக்கும் அதுக்கு மறுநாளும் நீங்கள் வந்து ஒரு 3 பேர், அதுக்கு அவருக்கு அடுத்து இருக்கிற வட்ட செயலாளர் இருக்கட்டும், இந்த ஞானசேகரனாக இருக்கட்டும், இவங்க பேசுகிறதுக்கு அன்னைக்கு நீங்கள் பேச வேண்டிய அவசியம் என்ன?
இது ஏதோ காக்கா போய் உட்கார பனம்பழம் விழுந்த கதையாக இருக்குது.
இல்லை, இவங்க பதில் சொல்லணும்லப்பா. நீங்கள் சரி, அவங்க வந்து அப்படி அவங்க வந்து தன்னை டிஃபெண்ட் பண்ணிக்கிறாங்க, நாங்கள் தப்பு பண்ணலாங்கிற மாதிரி அவர் டிஃபெண்ட் பண்ணுறாரு அப்படின்னா ஸ்டேஷன்லேருந்து இவங்க ஏன் இது ஒரு பேசிக்காக இவங்க ஏன் ஒரு சாதாரண மனுஷனுக்கு தெரிய விஷயங்கள் கூட இவங்க ஏன் வந்து விசாரிக்கலை? நீங்கள் ஸ்காட்லாந்து போலீஸுங்கிறீங்க, பேசிக்காக தப்பு பண்ணியிருக்கிறான், அதுக்கப்புறம் வந்து இத்தனை கால் போயிருக்குது, இவங்களை ஒரு தடவை கூட ஒருத்தரை கூட நீங்கள் விசாரிக்கவே இல்லையே, அந்த எவிடன்ஸ் நீங்கள் கொண்டு வரவே இல்லையே, யாரையோ காப்பாற்ற நீங்கள் ஞானசேகரனை வந்து பலியாக்கிட்டீங்கிறது என்னுடைய கருத்து. இது
திமுக சார்பில் 3 ராஜ்யசபா எம்பிக்கள்
ஆமாம், இது கட்டாயம் பேச வேண்டிய டாபிக்.
தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு பக்கம் கமலஹாசன் மீது ஒரு விமர்சனம் இருக்குது, இன்னொரு பக்கம் சல்மா அவர்கள் ஒரு ஆபாச எழுத்தாளர்ன்ற மாதிரி எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்கல்ல.
தக் லைஃப். இப்போ நீங்கள் சூஸ் பண்ணி ராஜ்யசபாவுக்கு சூஸ் பண்ணி அனுப்புறீங்க, 3 பேரை சூஸ் பண்ணி அனுப்புறீங்க. ஏதோ ஒரு விதத்தில் வந்து மக்களுக்கு தொண்டு செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ளலாம். இப்போ வில்சன் அவர் பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்காக வந்து ஒரு வாதாடுறாரு, எல்லா விஷயங்களையுமே வாதாடுறாரு. அவர் மேலே அவர் அந்த கட்சிக்காக சப்போர்ட் பண்ணுறாரு. சல்மா அவர்களை பார்த்தீங்கன்னா வந்து அவங்களும் வந்து ஒரு எழுத்தாளர், நிறைய பேசியிருக்கிறாங்க, அதாவது திராவிட சிந்தனையில் உள்ளவங்க, அதையெல்லாம் ஏற்றுக்கிறோம். இவங்க ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க, அதாவது இரண்டாம் ஜாம கதை. வந்து நம்ம 18+ தான் நான் ஓப்பனாக சொல்கிறேன். இதை வந்து அவ்வளோ மட்டமாக இருக்கும். இப்போ ஏன்னா நம்மளால் அதை ரீட் பண்ணக்கூட முடியாது. இதை மாதிரி எழுதுகிற கவிஞர்களை வந்து நீங்கள் எப்படி ஊக்குவிக்கிறீங்க? நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த சல்மா அவர்களை, அவருக்கு பெண் குழந்தைகள் இருக்குதா இல்லையான்னு தெரியாது. நீங்கள் உங்கள் குழந்தைகளோட உட்காந்து அந்த நாவலை வாசிக்க முடியுமா? முடியாது. நீங்கள் வாசிச்சிட்டீங்கன்னா, நீங்கள் வாசிச்சிங்க ஒரு வீடியோ போட்டிங்கன்னா நம்ம ஏற்றுக்கலாம். சரி, அதே மாதிரி அந்த ராஜ்யசபா எம்பிஸ் 3 பேர் இருக்கிறீங்க, 3 பேர் செலக்ட் பண்ணவங்க நீங்கள் வந்து இவர் எழுதின புத்தகத்தை நீங்கள் பரிசாக கொடுங்க பார்ப்போம். இரண்டாம் ஜாம கதைங்க அப்படி நீங்கள் அந்த பேரை பார்த்தீங்கனாலே அந்த கருத்துக்களை வந்து நீங்கள் இலைமறை காயாக சொல்லணுங்கிறது வேறு, ஆனால் அது அவ்வளோ கொச்சையாக நீங்கள் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ இதை மாதிரி ஆபாசமாக பேசுகிறவங்க, ஆபாசமாக எழுதுறவங்களுக்கு தான் இவங்க முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி தெரியுது. இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, இந்த சேலத்தில் இன்னொரு அம்மா, இவங்கெல்லாம் எடுத்த உடனே ஆபாசமாக பேசக்கூடியவங்க தான். இந்த வெற்றி கொண்டானா இருக்கட்டும், அந்த ஆர்டரில் வந்தவங்க தான் இவங்கள மாதிரி தெரியுது. நீங்கள் சூஸ் பண்ணி ஒரு ராஜ்யசபாவில் போய் அனுப்புறீங்கன்னா அங்கே சட்டம் இயற்றப்பட வேண்டிய இடத்துல இதை மாதிரி அறிஞர்கள், இதை மாதிரி ஆட்கள் இருந்தாங்க அப்படின்னு நீங்கள் எப்படி நீங்கள் வந்து ஒரு நல்ல அவுட்புட்டை நீங்கள் எதிர்பார்க்க முடியும்? அந்த கதையை நீங்கள் வந்து பப்ளிக்கில் இந்த புத்தகத்தை வந்து யாராலையுமே படிக்க முடியாது. நீங்கள் ஒரு கருத்து சொல்ல வரீங்கன்னா அந்த கருத்து வந்து நல்ல விதமாக இருக்கணும். ஒரு அதில் நீங்கள் 18+ நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் ஒரு கதைக்காக நீங்கள் கொண்டு வரீங்கனாலும் ஒரு இலைமறைக்காயாக கொண்டு வரதுங்கிற வேறு, நீங்கள் வந்து பச்சை பச்சையாக எழுதியிருக்கிறாங்க. அதை வந்து நீங்கள் ரீட் பண்ணவே முடியாது.
இல்லை, இதே போன்ற கதைகள்லாம் கருணாநிதி அவர்களும் எழுதியிருக்காரு.
வான்கோழின்னு ஒரு கதை அதான் அந்த வழி வந்த மாதிரி தான் இருக்குது. இதை வந்து நீங்கள் மாணவர்களுக்கு இதெல்லாம் இப்போ
ஏதோ புதுசாக இப்போ சல்மா மட்டும் எழுதிட்ட மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படுத்துறீங்கல்ல.
இல்லை, நீங்கள் சூஸ் பண்ணதுக்கப்புறம் தானே தெரிய வருது. நீங்கள் ஒரு ஒரு ராஜ்யசபாவுக்கு நீங்கள் ஒருத்தரை அனுப்புறீங்கன்னா நீங்கள் நல்ல உங்கள்கிட்ட இருக்கிறதுலே ஒரு தரமான ஒரு
அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சரே நம்ம தேர்வு செஞ்சு வச்சிடணும்ல, கருணாநிதி அவர்கள்.
யார் சொல்கிறீங்க? அது என்னென்னா, அது வந்து ஒரு நமக்கு 1965 அதுக்கு முன்னாடியே நடந்த விஷயங்கள். நீங்கள் சொல்கிற அந்த வான்கோழி கதைகள்லாம் அவர் அதை எழுதுனதை வந்து உண்மையாக ஆபாசமாக எழுதியிருக்கிறாரு. அதையெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதன் வழி வந்தவர்கள் இப்படி எழுதுறதை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ஊக்குவிக்கிற மாதிரி தானே இருக்குது.
நீங்கள் வந்து அது ஏற்கனவே அதை எழுதுனதை யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த மாதிரி கதைகளையும் திரைக்கதைகளையும் வந்து யாராலையும் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் இந்த சமூகத்துக்கு மறுபடியும் நீங்கள் ஒரு மாற்றங்களை தான் கொண்டு வர முயற்சிக்கணுமோ ஒழிய, இதை மாதிரி கதை எழுதுறவங்களை நீங்கள் ஊக்குவிக்கிறீங்க அப்படின்னு இந்த புத்தகத்தானே கொண்டு நீங்கள் வந்து கருணாநிதி லைப்ரரியில் வைங்க.
அதை நம்ம கதையாக கடந்து போயிடலாமில்ல.
கதையாக கடந்து போயிடலான்னு நீங்கள் நாளைக்கு முன்னே நீங்கள் இவர் வந்து நேற்று வரைக்கும் வந்து பெரிய பிரபலமாகல அப்படின்னு இன்றைக்கி பிரபலமாகும்போது இவர் எழுதின அந்த கதைகள், இவர் என்னென்ன கதைகள்லாம் எழுதிருக்கிறாங்கன்னு எடுத்து பார்க்கும்போது இந்த கதைகள் வந்து இதை மாதிரி ஒரு மாணவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டிய கதைகள். ஆனால் இது வந்து அதை சொல்கிற A+ நம்மளால் வாசிக்கவே முடியாத அளவுக்கு இருக்குது. இதை மாதிரி அந்த தேர்வு சரியாக தப்பாங்கிறது வேறு. ஆனால் இதை மாதிரி எழுதுறவங்களை நீங்கள் ஊக்குவிக்கக்கூடாது அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணம். அவங்க ஒரு பொதுத்தளத்துக்கு வரும்போது ஒரு மாணவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இருக்கணும். அவங்க ஒரு 20 வருஷம் 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. எழுத்து மூலம் சாதிக்கிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சாதிச்சவங்க நிறைய நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த பேனாமுனை எவ்வளோ கூர்மையானங்கிறது எல்லாருக்குமே தெரியும். கத்தி முனையோட பேனாமுனை எவ்வளோ கூர்மையானதுன்னு. அப்போ இந்த புத்தகத்தை படிக்கிறவனோட மனநிலை எப்படி இருக்கும்? நான் என்ன சொல்கிறேன், உங்களால் அதை ரீட் பண்ண முடியுமா? உங்கள் குழந்தைகளுடன் உட்காந்து அதை ரீட் பண்ண முடியுமா? முடியாது. அதை யாராலையும் முடியாது. அவரால் இல்லை, யாராலையுமே முடியாது. அதை மாதிரி எழுத்தாளர்கள் நீங்கள் ஊக்குவிக்கக்கூடாது. ஊக்குவிச்சவங்களை வந்து நீங்கள் ராஜ்யசபா மெம்பர் ஆக்குறது வந்து அது என்ன சொல்கிறது, ஒரு தவறான செலெக்ஷன் அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து. அது.